நம்முடைய இந்த ஆனந்த ஆரம்பத்தை பொறுத்தவரை பெரிய புராணம், ராமாயணம், ஞான மார்க்கம், இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய மண்ணில் வாழ்ந்த பல மகான்களுடைய சரித்திரம், இவற்றையெல்லாம் ஒரு 5 நிமிட கதையாக நாம் சிந்தித்து வருகின்றோம். அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய பாரத தேசத்தினுடைய பக்தி மார்க்கம், இறைநெறி, திருக்கோயில் வழிபாடு இவற்றையெல்லாம் வெளிக்கொண்டு வந்து அவர்களுடைய உள்ளத்தில் ஆன்மீக உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு தளராத நோக்கம் இந்த நிகழ்வுக்கு உண்டு. அந்த வகையில் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு எளிய வகையில் ஆன்மீகத்தை கொண்டு சேர்ந்த ஒரு மிகப்பெரிய மக்களுக்கும் ஆன்மீகத்திற்கும் இணைப்பு பாலமாக இருந்தவர் திருமுருக kirubananda variyar சுவாமிகள். அண்மையிலே அவருடைய பிறந்த தினம் காங்கேய நல்லூரில் மிக எழுச்சியோடு கொண்டாடப்பட்டது. நிறைய பேர் நமக்கு நினைவு கூர்ந்து அவரை பற்றி நாம் அருள் நேரத்தில் சிந்திக்கிறோம் என்பதை மகிழ்வோடு பதிவு செய்திருந்தார்கள். variyar சாமிகள் ஆலயம் ஏன் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். ஆலயம் ஏன் என்று. இந்த நல்ல நாளில் அவரோடு சேர்ந்து நாம் சிந்திக்க வேண்டும். கடவுள் என்பவன் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேன. பஞ்சபூதத்துக்குள்ளேயும் மண் விண் நீர் நெருப்பு காற்றில் புகுந்திருந்தாலும் அங்கிங்கனாதபடி எங்கும் இருக்கக்கூடிய ஆண்டவனுக்கு ஏன் கர்ப்ப கிரகத்து கோயில்? variyar சாமி சொல்றார், பசுவினுடைய உடல் முழுக்க பால் இருந்தாலும் அதில் காம்பில் மடிக்காம்பில் போய் சுரந்தால் மட்டுமே பால் கிடைக்கும். கடவுள் அங்கிங்கனாதபடி எங்கும் இருந்தாலும் அவனை ஆலயத்திற்குள் சென்று வழிபடுவதுதான் உத்தமம். ஏனென்றால் மனித இதயத்து ஆன்மா லயக்கும் இடம் ஆலயம் என்று சொல்கின்றார். அடுத்து variyar சாமிகிட்ட கேட்குறாங்க, ஏன் திருக்கோவிலில் போய் தேங்காய் வாழைப்பழம் வெற்றிலை பாக்க வைத்து அர்ச்சனை பண்றாங்கன்னா ஒத்த வரியில சொல்றாரு, மனிதன் கோவிலுக்குள் செல்கின்ற வரை தான் என்கின்ற நெடியுடைய ஆணவத்தோடு போவான். ஆணவம் கண்மம் மாயை இவற்றை துறக்க வேண்டும் என்கின்ற அடையாள சின்னத்திற்குத்தான் திருக்கோயிலில் சென்று அர்ச்சனை மனிதன் பெயரில் ஆண்டவனிடத்தில் செய்ய வேண்டும். அதே சுவாமியிடத்துல கேட்குறாங்க, வாழ்க்கையில இன்றைக்கு எல்லாரும் ஒவ்வொரு செய்தியை நினைக்கிறோம், மறந்துடுறோம். எந்த செய்தியை நம்ம நினைவிலேயே வச்சுக்கணும்? வள்ளுவனை துணைக்கு கொண்டு சாமி சொல்றாரு, என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகருக்கு. ஒரே ஒரு மனிதன் வாழ்க்கையில எந்த விஷயத்தை வேணாலும் மறந்துடலாமா? ஒருத்தன் நமக்கு உரிய காலத்துல செய்த நன்றியை மறக்கக்கூடாது என்பதை நினைவூட்டக்கூடிய ஒரு நினைவு மந்திரம்தான் திருக்கோயில். அதை போகும்போது போகும்போது கடவுளை பார்க்கும்போது கைகூப்பி எனக்கு இத்தனை பேர் நன்றி செஞ்சானே அவன் நல்லா இருக்கணும்னு நம்ம மனம் கூர்ந்த வேண்டிக்கணுமா. அடுத்து கேட்குறாங்க, மனம் எப்படி இருக்க வேண்டும்? அதுக்கு சாமி சொல்றாரு, திருக்கோயில் கொண்டு போகக்கூடிய எல்லா பொருளும் மீண்டும் வெளியில் வரும். இப்போ தேங்காய் வந்து பாதியாக உடஞ்சி ஒரு மூடி கொண்டு வருவோம். வெத்தலை பாக்கில் ஒரு செட்டு நமக்கு வரும். வாழைப்பழத்தில் ஒரு பழம் நமக்கு வரும். பிரசாதம் கொண்டு போகிறதுல கொஞ்சம் திருப்பி கொடுப்பாங்க. விபூதி குங்குமம் கொண்டு வருவோம். இப்போ நல்லா கேட்டுக்கங்க, சாமி சொல்கிறாரு, எப்படி நம்முடைய மனம் இருக்க வேண்டும். கோவில் செல்லக்கூடிய பொருட்கள் பல வகை வெளியில் வருவது போல நம்முடைய மனம் வரக்கூடாது. கற்பூரம் எப்படி உள்ளே சென்றால் கடவுள் சன்னிதானத்தில் கரைந்து விடுகிறதோ அதுபோல உங்களுடைய இதயத்தை கடவுளிடத்தில் கரைத்து விட்டால் கடவுள் உங்கள் பக்தியை மெச்சுவான். அடுத்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை ரொம்ப எளிய வகையில் சொல்றாரு. இந்த பிரசாதம் மடப்பள்ளியிலன்னு செய்வாங்க. சில பேர் இல்லத்திலிருந்து ஆத்ம சுத்தியோடு ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுத்து ஆச்சாரியர்கிட்ட நைவேத்தியம் பண்ணுவாங்க. அப்போ கேட்குறாங்க, நம்ம மண்டகாப்படிக்கு பணம் கட்டி நமக்கு பிரசாதம் நம்ம இல்லத்திலேருந்து கொண்டு போகிறோம், அதை ஏன் பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கணும்? தமிழ் சமூகத்தினுடைய நோக்கமே பகுத்துண்டு பள்ளியிர் நோம்புதல். ஒரு உணவை கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்டாதான் எந்த பொருளையும் தன் தேவைக்கு மீது சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசைக்கு முற்றுப்புள்ளி வரும். அடுத்தவரோடு இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி சாலை திருக்கோயில்னு அந்த புத்தகத்தில் எழுதுறார். அடுத்து சுவாமிகிட்ட கேட்குறாங்க, 63 நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சமயக்குறவர்கள் இவங்களெல்லாம் காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துருகி ஆண்டவனிடத்தில் வேண்டினாங்க. இப்போ நீங்கள் பெரிய புராணத்து கதையை படித்தீங்கன்னா கண்ணை கொடுக்குறாங்க, பிள்ளை கறியை கொடுக்குறாங்க, வறுமையோடு இருந்தபோது சாப்பாடு கொடுத்தாங்க, உள்ளத்தில் கோயில் கட்டினாங்க. இப்படியெல்லாம் நம்மளால் செய்ய முடியாதேன்னு ஒரு ஏக்கம் வரும். ஆழ்வார்கள் ஒரு குலசேகரர் மாதிரியோ, ஒரு நம்மாழ்வார் மாதிரியோ, இல்லை ஒரு பொய்கை ஆழ்வார் மாதிரியோ, பூதத்தாழ்வார் மாதிரியோ, ஆண்டாள் நாச்சியார் மாதிரியோ நம்முடைய எம்பெருமானுடைய அந்த ராமநாமத்தை சொல்லி கிருஷ்ண நாமத்தை சொல்லி நம்மால் கரைய முடியுமான்னு கேட்டால் முடியாது. நம்ம ராமானுஜர் மாதிரி திருக்கோஷ்டி நம்பி இடத்துல போக முடியாது. ஆனால் கடவுள் என்ன சொல்றார் வாரியார் சாமியார், நீங்கள் இறைவனுடைய அன்புக்கு பாத்திரமாவதற்கு உள்ளத்தை தூய்மையாக்கி தூய மலரை போட்டால் கடவுள் உங்களை நோக்கி வருவான். அப்ப இந்த பக்தி மார்க்கத்தை சொல்லிக்கிட்டே வரும்போது சாமிகிட்ட கேட்குறாங்க, சாமி சில பேர் கோவிலுக்கு அள்ளி கொடுக்குறாங்க, சில பேர் கிள்ளி கொடுக்குறாங்க, நமக்கு முடிஞ்சதை தான் செய்ய முடியுது, இதுக்கு பாவம் லாப நட்ட கணக்கு உண்டா? சுவாமி அற்புதமாக சொல்றாரு, கோயில் குடமுழுக்கு கும்பாபிஷேகத்திற்கு அள்ளியும் கொடுக்கலாம், கிள்ளியும் கொடுக்கலாம், இல்லை என்றால் உடல் உழைப்பு கொடுக்கலாம். இவை எல்லாவற்றையும் விட உயர்ந்தது எது தெரியுமா? ஆன்மீகத்தில் பிறருக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது இல்லை, பிறரை எப்படி நம்ம பிரச்சனைகளை ஆட்படுத்தலாம்னு இல்லை, பிறரை பற்றிய தவறான சிந்தனைகளை இதயத்திற்குள் கொண்டு போகாமல் இருப்பதே பிறருக்கு தீங்கு என்பதை மனதாலும் நினைக்காமல் இருப்பது. அதான் மனத்துக்கண் மாசு இல்லன் அப்படின்னா. இந்த இடத்துல மாசு இல்லை அப்படின்னு சொன்னா கடவுளை நோக்கி நம்ம போக வேண்டாமா? தர்மம்படி நடக்க, அறம்படி வாழ ஆலயம் செல்லுங்கள். காரணம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று காஞ்சி மகாபெரிய சுவாமிகளால் கொண்டாடப்பெற்ற variyar நெறிமுறை நின்று நாம் ஆலயத்தை தொழுதோம் என்றால் ஆண்டு முழுவதும் நமக்கு ஆனந்தம் நிலைத்து நிற்கும். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.